அன்பான மாணவர்களே, நீங்கள் Mathssir.lk இனுள் பிரவேசிப்பதை இட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாங்கள் நடத்தப்போகும் கணித பாடத்தை அவதானியுங்கள். வகை குறிப்பு பெருமானங்கள். தரவு தொகுதியொன்றை வகை குறிப்பதற்கு பிரயோகிக்கப்படும் பெருமானம் வகை குறிப்பு பெருமானம் ஆகும். இங்கு மூன்று வகையான பெருமானங்கள் தரப்பட்டுள்ளன. முதலாவது ஆகார பெருமானம், இரண்டாவதாக இடையம், மூன்றாவதாக இடை. ஆகார வகுப்பு. தரப்பட்ட கூட்டமாக்கப்பட்ட மீடிரன் பரம்பலின் மீடிரன் நிரலில் கூடிய பெருமானத்துக்கு ஒத்ததாக உள்ள வகுப்பு ஆகார வகுப்பு எனப்படும். உதாரணம் ஒன்றை அவதானித்தால், ஒரு பண்ணை ஒன்றில் 6 மாடுகளும் 15 ஆடுகளும் 40 கோழிகளும் 9 பன்றிகளும் உள்ளன. இவற்றில் கூடுதலாக உள்ள பிராணி யாது? இத்தரவுகளை அவதானிக்கும் போது கோழிகளின் எண்ணிக்கை 40ஆக இருப்பதை அவதானிக்கலாம். உதாரணம் 2 அவதானிக்கும் போது 3 4 6 8 3 3 4 7 2 ஆகிய எண்களின் ஆகாரத்தை காண்க. இங்கு 3 என்ற இலக்கம் ஒரு முறை, இரண்டாவது முறை, மூன்றாவது முறையாக 3 முறைகள் வருவதை அவதானிக்கலாம். மற்ற எண்களை அவதானித்தால் 4 2 முறையும் மற்ற எண்கள் எல்லாம் ஒவ்வொரு முறையும் வருவதை அவதானிக்கலாம். எனவே இத்தொகுதியில் 3 என்ற எண் 3 முறை, அதாவது அதிகூடிய தடவை திரும்ப திரும்ப வந்துள்ளது. எனவே ஆகார பெருமானம் 3 ஆகும். உதாரணம் 3 கருதினால் 7 என்ற எண்ணை அவதானித்தால் ஒரு முறை, இரண்டாம் முறை, மூன்றாம் முறை, நான்காம் முறையாக 4 முறைகள் வந்துள்ளது. அவ்வாறே 10 என்ற எண்ணை அவதானித்தால் முதலாம் முறை, இரண்டாம் முறை, மூன்றாம் முறை, நான்காம் முறையாக 10 என்ற எண்ணு 4 தடவைகள் வந்துள்ளன. அதாவது 7 என்ற எண்ணு 4 தடவைகள், அவ்வாறே 10 என்ற எண்ணும் 4 தடவைகள் காணப்படுகின்றன. எனவே இத்தொகுதியில் 2 ஆகாரங்கள் காணப்படுகின்றன. எனவே 7 10 என ஈராகாரங்கள் இங்கு காட்டப்பட்டுள்ளன.
தரப்பட்ட உதாரணத்தில் புள்ளிகளுக்கு எதிராக மீடுறன் குறிக்கப்பட்டுள்ளது. முதலாவது அட்டவணையை கருதினால் 3 2 முறையும், 4 3 முறைகளும், 5 6 முறைகளும், 6 5 முறைகளும், 7 12 முறைகளும், 8 7 முறைகளும், 9 2 முறைகளும், 10 ஒரே ஒரு முறையும் காணப்படுகிறது. இத்தரவுகளை அவதானிக்கும் போது 7 என்ற எண் 12 முறை தொடர்ச்சியாக வருவதை அவதானிக்கலாம். எனவே இங்கு கூடுதலாக காணப்படும் எண், அதாவது கூடுதலான முறை காணப்படும் எண் 7 ஆகும். எனவே இப்பரம்பலின் ஆகார பெருமானம் 7. இரண்டாவது, இந்த அட்டவணையில் வகுப்பாயிடைகளுக்கு ஏற்ற மீடுறன் அமைக்கப்பட்டுள்ளது. 0 10 என்ற வகுப்பாயிடைக்கு 3 எண்களும், 10 20 என்ற வகுப்பாயிடைக்கு 5 மீடுரன்களும், 20 30 என்ற வகுப்பாயிடைக்கு 8 மீடுரன்களும், 30 40 என்ற வகுப்பாயிடைக்கு 7 மீடுரன்களும், 40 50 என்ற வகுப்பாயிடைக்கு 1 மீடுரனாலும் குறிக்கப்பட்டு காட்டப்பட்டுள்ளன. இவ்வட்டவணையை நாங்கள் அவதானிக்கும் போது 20 30 என்ற வகுப்பாயிடைக்கு 8 மீடுரன்கள் காட்டப்பட்டுள்ளது. இதுவே அதிகூடிய எண்ணிக்கை ஆகும். எனவே இவ்வட்டவணையில் தரப்பட்ட தரவுகளுக்கு ஏற்ப அதன் ஆகார வகுப்பு பெருமானம் 20-30 ஆல் குறிக்கப்படும். நான் நினைக்கின்றேன் இப்பாடத்தை நீங்கள் மிகவும் நன்றாக கற்றுள்ளீர்கள். இதற்கு மேலும் பயிற்சிகளை பெற்றுக்கொள்வதற்கு எமது mathssir.lk பிரவேசியுங்கள். நன்றி.